டேய் அடடடடடடட டேய்
டேய் டேய் ஏய்
டேய் டேய்
ஏய் ஏய் டேய்
டேய்
டேய் பிறந்த இடம் மலையாளம் பாண்டி மலையாளம் போய் வளர்ந்தே தென்மாதுரை பாண்டி தென்மாதுரை.
அடடடடே டேய். பிறந்ததுதான் மலையாளம் பாண்டி மலையாளம் வாழுமிடம் கீநாடு அட கீநாடு.
பிறந்த இடம் மலையாளம் போய் வளர்ந்தே தென்மாதுரை தென்மாதுரை.
ஏய் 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 பிறந்ததுதான் மலையாளம் போய் வளர்ந்தேன் தென்மதுரை ஆடா தென்மதுரை.
ஏய் வெள்ள நல்ல குதிரை ஏறி பாண்டி குதிரை ஏறி பிச்சாருவா கையில எடுத்து பாண்டி கையில எடுத்தாய்.
வெள்ள நல்ல குதிரை ஏறி பாண்டி குதிரை. டேய் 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 டேய்.
எல்ல கித்தா எல்லையடா பாண்டி எல்லையடா எல்ல காவி கொண்ட வண்டா பாண்டி கொண்ட வண்டா.
எல்லைக்குத்தா எல்லையடா பாண்டி எல்லையடா எல்லைக்காவி கொண்ட வண்டா பாண்டி கொண்ட வண்டா.
டேய் ஆட எல்ல கித்தா எல்லையடா எல்ல காவி கொண்டா வண்டா கொண்டா வண்டா.
டேய் டேய் டேய்
ஏய்
எல்லைக்குத்தா எல்லையடா எல்லைக்காவி கொண்ட. டேய் ஆ டேய் ஏய் ஆ ஆ டேய் ஏய் டேய்.
பச்சை ரத்தா குடிப்பவண்டா பாண்டி குடிப்பவண்டா பள்ளியாரே வம்சமடா பாண்டி வம்சமடா.
பச்சரத்தோ குடிப்பவண்டா பாண்டி குடிப்பவண்டா பழிகாரு பாண்டிமுனி ஆடா பாண்டிமுனி. டேய் ஆ ஏய் ஏய் ஆ ஆ டேய் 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 டேய்.
ஆட்டுக்குத்தா தண்ணி ஓட்டா பாண்டி தண்ணி ஓட்டா அல்லருமாடா வீச்சருவா பாண்டி வீச்சருவாம்.
ஆட்டைக்குத்தான் தண்ணி போட்ட அட தண்ணி போட்டா அலறுதடா வீச்சருவா எனக்கு வீச்சருவா.
டேய் குட்டு கித்தா தண்ணி வட்டா குள்ளுங்கு வாடா வீச்சாருவா வீச்சாருவா.
ஏய் ஏய் ஏய்
டேய்
குட்டிக்குத்தா தண்ணி போட்டா குலுங்குதாடா வீச்சருவா. ஏய் டேய் டேய் டேய்
ஆடாதே பேய்களையும் பாண்டி பேய்களையும் ஆட்டி வச்சு காப்ப வண்டா பாண்டி காப்ப வண்டாம்.
ஏய் ஆடாத பேய்களையும் பாண்டி பேய்களையும் ஆட்டி வைத்து பார்ப்பவண்டா பாண்டி பார்ப்பவண்டா.
டேய் ஆட ஓடாதே பேய்களெல்லாம் ஓட்டி வச்சு காப்பா வண்டா காப்பா வண்டா.
டேய் டேய் டேய்
டேய்
ஓடாத பேய்களையும் ஓட்டி வைத்து டேய் ஆ டேய் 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 ஆமா டேய் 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 டேய்
நெத்துக்குத்தான் நிலமலையா பாண்டி நிலமலையா நேரமெல்லாம் சங்குநாதோ பாண்டி சங்குநாதம்.
நெத்திக்குத்தான் நிலமலையா பாண்டி நிலமலையம் நேரமில்லாம் சங்குநாதம் எனக்கு சங்குநாதம்.
டேய் அட நடந்தாலே நடகுழுங்கு நாகமணி ஓசாயாடா ஓசாயாடா. டேய்
நடந்த நல்ல நடைகுலுங்கும் நாகமணி ஓசை. டேய் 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 ஆ ஏ ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஏய் ஏய்
டேய் பிறந்தே பிறந்தே மலையாள தேசம், மலையாள தேசத்துல பிறந்து மதுரை சிவகங்கை ரோடு சிம்மக்கல் மேடு ஊத்தங்குடி ஊரணிக்கரையில் அமர்ந்து கொண்டு வருகின்ற மக்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து வேண்டிய வரத்தை கொடுத்து வாழ்ந்து வருகின்றேன் வாழ்ந்து வருகின்றேன்.
டேய் ஆ சரி பிறந்து ஆ ஆ சரி ஆ
மதுரை பாண்டி மதுரை பாண்டி மதுரை பாண்டி
டேய் டேய்
இந்த மதுரை பாண்டிமணி ஆகப்பட்டவன் வாழ்ந்து வரும் வேளையிலே பூவுலக மக்கள், பூவுலக மக்கள் என்னுடைய ஆலயத்தை நாடி வருவார்கள்.
ஆ சரி. ஆ
ஆலயத்தை நாடி வந்து பாண்டியையா, டேய் என் குடும்பத்துல காத்து கருப்பு, ஏவல் வெள்ளை, அத்துபலி பத்து பலி, செய்வனை கோளாறு, பேய் விசாது, எவையாக இருந்தாலும் எவையாக இருந்தாலும் நீங்க வேண்டும், நீங்க வேண்டும், நீங்க வேண்டும் பாண்டி, நீங்க வேண்டும் பாண்டியா என்று அவரவர் கையில் என்ற காணிக்கையை என்னுடைய கால் வாதத்தில் கட்டி அனைத்து கஷ்டங்கள், அனைத்து பாவங்கள், அனைத்து நோய் நொடிகளையும் போக்கிக் கொள்வார்கள்.
ஏய் ஆ பிள்ளை ஆ சரி சரி. ஆ சரி.
அது மட்டுமல்லாமல் என்னுடைய ஆலயத்தை நாடி வந்து நேர்த்தி கடை வைப்பார்கள்.
அம்மா ஆ எப்படி?
எப்படி பாண்டியா என் குடும்பத்தில் திருமணமாகாமல் இருக்கிறார், அவர்களுக்கு தாழ்வாக்க கொடுக்க வேண்டும்.
ஆ ஏய்
என்னுடைய குடும்பத்தில் குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கின்றார், அவர்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும். என்னுடைய குடும்பத்தில் தீராத நோய் நொடியினால் பல ஆண்டுக்காலமாக அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நோய் நொடி நீங்க வேண்டும். எங்க ஊரில் நல்ல மழை பொழியவில்லை. ஆடு மாடு ஆடு மாடு ஆடு மாடு கூட குடிக்க குடிக்க
ஏய்
ஆடு மாடு கூட குடிப்பதற்கு தண்ணி இல்லை பாண்டியா என்று அழுது புலம்பி என்னுடைய கால் பாதத்தில் நேர்த்தி கடை வைப்பார்கள்.
சரி. ஆ சரி.
நேர்த்தி கடனாகப்பட்டது நிறைவேறியவுடன் இந்த பாண்டிமணிக்காக காவு கொடுப்பார்கள்.
ஆ சரி.
என்ன காவு?
என்ன காவு?
எப்படி காவு கொடுப்பார்கள்?
எப்படி?
ஆடு மாடு பன்றி கோழி எருமக்கிடா மச்சமிழா குட்டி ஒச்சமிழா கருங்கிடா
ஆடு மாடு பன்றி ஏய்
ஒச்சமிழா கருங்கிடா போன்ற காவு கொடுத்து இந்த பாண்டிமணிக்காக முப்பூசையும் செய்து வருகின்றார்கள்.
சரி. ஆமா.
அப்படி அவர் செய்யக்கூடிய பூஜைகளை ஏற்றுக்கொண்டு அகில உலக மக்கள், அகில உலக மக்களையும் பாதுகாத்து வரும் வேளையிலே எல்லை காவலம் எடுத்துவிட்டு அந்த மதுரை சிவகங்கை ரோட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது யாரோ யாரோ ஒரு பெண்ணும் யாரோ ஒரு ஆணும் பாண்டியா ஆபத்து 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 பாண்டியா என்று என்னுடைய ஆலயத்தை நாடி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி. ஆ ஆ சரி.
பார்க்க வேண்டும்.
அப்படியே ஆ அப்படியே கோடீசரண செய்தேன் ஐயா செய்தேன் ஐயா நானும் குற்றபனு வெள்ளைச்சாமி வெள்ளைச்சாமி பாதசரண செய்தேன் ஐயா செய்தேன் ஐயா நானும் பங்குடன வெள்ளைச்சாமி வெள்ளைச்சாமி.
அன்னவர்களுக்கு என்ன ஆபத்து என்று அறிய வேண்டும். பார்த்து வருகின்றேன்.
கோடீஸ்வர செய்தனையா செய்தனையா குற்றமன வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
ஆமா.
பாலகா, யார் நீ? எந்த ஊரை சேர்ந்தவன்? எந்த நாட்டை சேர்ந்தவன்? எதற்காக என்னுடைய ஆலயத்தை நாடி அழுது புலம்பிக் கொண்டு வருகின்றாயே? என்ன காரணம்?
ஐயா, நான் மதுரைக்கு அருகே உள்ளவன், செக்கமட்டியை சேர்ந்தவன். சேதுபதிக்கு செம்பகியமாளுக்கும் ஒரு கள்ளர்குடியிலே பிறந்து கள்ளர்குடியிலே வளர்ந்து வந்த கள்ளர் மக பெற்றெடுத்த வெள்ளச்சாமி என்பது எனது பேராகும். நானும் அந்த வெள்ளமல காட்டுக்கு வேட்டைக்கு செல்லும் பொழுது அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த மலைச்சாமி கோணாருக்கும் மலையாத்தாளுக்கு 7 அண்ணன்மார்களுக்கு எவ்வளவு வருதவள் அவள் வீறு வெள்ளையம்மா. நானும் அந்த பெண்ணாகப்பட்டவளை பார்த்த உடனே தாங்கள் இருவரும் மனதும் ஒரு மனதாகிவிட்டது. அதனாலே அவளுடைய வீட்டுக்கு தெரியாமல் அந்த பெண்ணாகப்பட்டவளை அழைத்து வந்து விட்டேன். அழைத்து வந்த காரணத்தினாலே அவளுடைய அண்ணன்மார்கள் 7 பேரும் வெட்டர் வேல்கம்போடு துரத்தி கொண்டு வருகிறார்கள். ஒண்டி பிடிக்க வழி தெரியாமல் உங்களே தஞ்சப்பட்டு நம்பி வந்திருக்கிற சாமி.
பாலகா, என்ன கூறுகின்றாய்?
ஐயா.
இருவரும் இன விட்டு இன, சாதி விட்டு சாதி திருமணம் முடிக்க வேண்டும் என்று வீட்டை விட்டு ஓடி வந்து விட்டிருக்கலாம்.
ஆமா சாமி.
இன விட்டு இன திருமணம் முடிப்பது பாபம். அது மட்டுமல்லாமல் வெள்ளையம்மாவின் அண்ணன்மார்களோ 7 பேர் ஒரே தங்கை என்று செல்லமாக வளர்த்தார்கள். அன்னவர்களை பேருமுகளோடு வாழ்ந்து வருகின்றார்கள். அப்படி இருக்க உள்ளது அன்னவர் குடும்பத்தில் ஒரு கெட்ட பெயர் உண்டு செய்து வந்திருக்கின்றாகே, பாபம். எதற்காக எதற்காக இனம் விட்டு இன திருமணம் முடிக்க வேண்டும்? வேண்டாம், இருவரும் பிரிந்து செல்லுங்கள். உடனே இந்த வெள்ளையம்மாளை கொண்டு போய் அந்த பெண்ணுடைய வீட்டில் விட்டு விட்டு வந்துவிடும் வெள்ளச்சாமி.
ஐயா சாமி, என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் ஒருவராக வாழ்வோம், இறந்தாலும் இருவராக இறந்து விடுவோம் என்று உன் தங்கை மதுரை மீனாட்சி அம்மன் என்று சாட்சியாக வைத்து சத்தியம் பண்ணிவிட்டோம்.
என்ன
எங்களை வெறுத்தேன நடத்துகிறீர்கள், உங்களுடைய காலடியிலே மாண்டு மடிந்து விடுவோம் சாமி.
பாலகா, வேண்டாம்.
ஐயா.
வாழ்ந்தாலும் 2 பேரும் ஒன்னா வாழுவோம், செத்தாலும் 2 பேரும் ஒன்னா சாவோம் என்று சத்தியம் செய்து கொண்டோம்.
ஆமா சாமி.
இதுக்கு மேல எங்களால் பிரிந்து செல்ல முடியாது என்று மறுக்கின்றாய், அப்படித்தானே?
ஆமா சாமி.
வெள்ளச்சாமி, உங்கள் இருவரை எதற்காக எதற்காக பிரிந்து செல்ல சொன்னேன் தெரியுமா?
ஐயா, எதற்காக சொன்னீங்க சாமி?
உங்கள் உயிரை 3.75 பொழுதுக்குள் பிரிய போகின்றது.
ஐயா தெய்வமே, என்ன தெரிவிக்கிறீர்கள்?
ஆகையினாலே இருவரும் பிரிந்து சென்றால் நல்லபடியாக வாழ்வீர்கள் என்பதற்காக தான் உங்கள் இருவரை பிரிந்து சொல்ல சொன்னேன். ஆனால் மறுக்கின்றாய்.
ஐயா சாமி,
இருந்தாலும் நான் சொன்னபடி கேட்டால் 3.75 பொழுதுக்கு பின்பு உயிர் பிழைத்து வருவீர்கள். அப்படி உயிர் பிழைத்து வரும் பொழுது உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து காப்பாற்றுவேன். எப்படி தெரியுமா?
சாமி எப்படி சாமி?
என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக இருக்கின்றது செவ்வாழை தோப்பு. அந்த செவ்வாழை தோப்புக்குள்ளே சென்று யாருடைய கண்களிலோ படாமல் 3.75 பொழுதுக்கு மறைந்து கொள்ளுங்கள். அப்படி மறைந்து கொண்டு பின்பு உயிர் பிழைத்து வரும் பொழுது உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து காப்பாற்றுகின்றேன். சென்று பார்.
சாமி, நீங்க சொன்னது பிறாகவே உங்களுடைய ஆலயத்துக்கு நேர் ஏர்களுப்பான அருகே உள்ள செவ்வாய் மருத்துவத்துக்கு போகணுங்களா? எங்களுக்கு பக்கத்துறையாக எங்களுக்கு யார சாமி வலியுறுத்தி வைக்கிறீர்கள்?
அதோ பார், அதோ பார், வேடுவர் கூட்டமெல்லாம் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அன்னவர்கள் கூட்டத்தோடு கூட்டமாக மறைந்து சென்று செவ்வாழை தோப்புக்களை ஒளிந்து கொள்ளுங்கள். சென்று வாருங்கள் வெள்ளச்சாமி.
அப்படி ஆகட்டும் சாமி, சென்று வருகிறோம்.
அப்படியாகட்டும், சென்று வருவாய்.
கண்டு பிள்ளைங்கம்மா, பாண்டிமுடி சொன்னது கேட்டாயா?
சுவாமி அறிந்தேன் சுவாமி.
இந்த பூலோகத்தில் வாழப்போவதே போனை மக்கள் நாளைக்கு மட்டும் அடைக்கலம் கொடுத்து விட்டு அவருடைய ஆலயத்துக்கு நேர் 7 கண்ணப்பால் அருகே உள்ள செவ்வாழ மருத்துவத்துக்கு போகணும்னா வேடவர் கூட்டம் ஒன்று ஆட்டம் பாட்டத்தோடு வருது. அந்த கூட்டத்தோடு கூட்டமா தாங்கள் இருவரும் சென்று அவங்க இடத்துல மாலை மாற்றி வைத்தீர்கள்னா உங்க இந்த பூலோகத்தில் வாழ்நாளும் முதலும் அடைக்கலம் தருகிறேன்னு சொல்லிட்டு சென்று விட்டார்கள்.
உண்மைதான், உண்மைதானே சுவாமி.
அதனால அந்த வேடவர் கூட்டத்தை எதிர்பார்த்துருவோமா?
வேடவர் கூட்டம் தேடி கூட்டம் தேடி நான் இருவர் ரெண்டு பேரும் வெள்ளையம்மா
வேடுவர் கூட்டம் தேடி கூட்டம் தேடி நாம நாடி போற ரெண்டு பேரும் வெள்ளச்சாமி.
கண்ணு ஓட்டம்.